கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைக்கும் நெகேமியாவின் புஸ்தகத்தை பார்க்க இருக்கிறோம். நெகேமியாவின் புஸ்தகத்திலே முதல் நான்கு அதிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்றைக்கும் கூட நாம் எஸ்ரா புஸ்தகத்தை வாசித்து முடித்தோம். அதில் எப்படியாக தேவன் ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து கொண்டு வந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டும்படியாக அவர்களை பயன்படுத்தினார் என்று சொல்லி பார்த்தோம். அதைத் தொடர்ந்து எஸ்ரா என்கிறதான வேத பாரகனும் வந்து அவர்களை வழி நடத்தினதை நாம் பார்த்தோம். கடைசி அதிகாரங்களிலே நேற்றைக்கும் கூட ஜனங்கள் அந்த நேரத்திலேயும் ஆசாரியர்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் சோரம் போனார்கள். அந்நிய பெண்களை தங்களுக்கு கொண்டு அந்நிய குமாரரை தங்களுக்கு கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதை எஸ்ரா அறிந்த பொழுது ஆண்டவரிடத்திலே மன்றாடினான். அதே சமயத்திலே ஜனங்களையும் தேவனிடத்திலே மன்னிப்பு கோரும்படியாக கூறினான் என்பதாக பார்த்தோம். இன்றைக்கும் நாம் நெகேமியாவின் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது நெகேமியாவின் தகப்பனுடைய பெயர் அகலியா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவன் இருபதாம் வருடம் கிஸ்லேயு என்கிறதான மாதத்திலே சூசான் அரண்மனையிலே இருந்த பொழுது நடந்த காரியங்களை இதிலே குறிப்பிடுகிறான். அந்த நாட்களிலே அவனுடைய சகோதரர்களில் ஒருவனாகிய ஆனானியும் வேறு சில மனிதரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்திலே அவன் சிறையிருப்பிலே மீந்த யூதரின் ஜனங்களை குறித்து விசாரிக்கிறான். எருசலேமின் செய்தியை விசாரிக்கிறான். அவர்கள் தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள் என்று கூறப்பட்டது. அதே சமயத்திலே எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டது, வாசல்கள் அக்னியினாலே சுட்டரிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு துக்கமான செய்தியை கேள்விப்படுகிறான். இதை கேட்டதான நெகேமியா அழுது சில நாட்கள் துக்கித்து உபவாசித்து மன்றாடி தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரே, உம்மிலே அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும் உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியாராகிய இஸ்ரவேலின் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேலின் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமான செய்த பாவங்களை அறிக்கையிட்டு நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்தை நீர் கேட்டருளும் என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே, நீர் மோசேயோடு செய்த உடன்படிக்கையை கூட நினைத்தருளும். ஆண்டவரே, நீர் மகா வல்லமையினாலும் பலத்த கரத்தினாலும் மீட்டு கொண்ட உமது ஜனங்களும் இவர்கள் தானே என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நெகேமியா ராஜாவாகிய அர்த்தசாஸ்டாவுக்கு பானபாத்திரக்காரனாக காணப்படுகிறான். இரண்டாம் அதிகாரத்திலேயும் கூட நாம் பார்க்கும் பொழுது அவன் ராஜாவுக்கு திராட்சரசம் பரிமாறி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே ராஜாவின் சமூகத்திலே அவன் துக்கமாக காணப்பட்டானாம். அதற்கு முன்பு அவன் துக்கமாக காணப்படாததை ராஜா அறிந்து, உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கம் போல காணப்படுகிறதே என்று சொல்லி அவனிடத்திலே கேட்கிறான். உடனே நெகேமியா மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, எங்களுடைய பிதாக்களின் கல்லறைகளும் எங்கள் தேசமும் பாழாய் கிடக்கிறது, அதன் வாசல்கள் அக்னியினாலே சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் துக்கமோடு இருக்காதபடிக்கு எப்படி இருக்க முடியும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான்.
ராஜா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது நெகேமியா ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாக இருந்தது என்று சொன்னால் நான் என் பிதாக்களின் கல்லறைகளிடத்திலே போய் அந்த பட்டணத்தை கட்டி நான் அதை சரி செய்ய வேண்டும், அதற்கு நீர் உத்தரவு கொடும் என்று சொல்லி ராஜாவின் இடத்திலே கேட்கிறான். ராஜா உடனே உனக்கு எவ்வளவு நாள் ஆகும், நீ எப்பொழுது திரும்ப வருவாய் என்று கேட்கிறார். அதற்கான உத்தரவை நெகேமியா கொடுக்கும் பொழுது ராஜா நீ சென்று வரும்படியாக உனக்கு உத்தரவு கொடுக்கிறேன் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ராஜா அவனுக்கு வழியிலே இருக்கிற தேசங்களின் ராஜாக்களுக்கும் கடிதங்களை கொடுத்து அனுப்புவதோடு இராணுவ சேர்வைக்காரரையும் குதிரை வீரரையும் அவனுக்கு உதவியாக அனுப்பியிருந்தார். இதை சன்பல்லாத்தும் தொபியா என்கிறவனும் கேள்விப்பட்ட பொழுது இஸ்ரவேலின் புத்திரரின் நன்மையை விசாரிக்க ஒருவன் நம்மிடத்திலே வந்தான் என்று அறிந்து விசனப்பட்டார்களாம். அது மாத்திரமல்ல, அந்த நேரத்திலே நெகேமியா எருசலேமிலே வந்து அடைகிறான். மூன்று நாட்கள் இருந்த பின்பு சில மனுஷரை கூட்டிக் கொண்டு ராத்திரியிலே எழுந்து நகரத்தை சோதனை செய்கிறான். ஆனாலும் தான் எதற்காக வந்தேன் என்பதை அவன் யாரிடத்திலேயும் அறிவிக்காதபடிக்கு காணப்பட்டான். அந்த ராத்திரியிலே அவன் பள்ளத்தாக்கின் வாசல் வழியாக புறப்பட்டு வலு சர்ப்பத்து துறவை கடக்கும் பொழுது குப்பைமேட்டு வாசலுக்கு வந்து எருசலேமிலே இடிந்து போன அலங்கத்தையும் அக்கினியினாலே சுட்டரிக்கப்பட்ட அதன் வாசல்களையும் பார்வையிடுகிறான். அவ்விடத்தை விட்டு ஊருணி வாசலண்டைக்கும் ராஜாவின் குளத்தண்டைக்கும் போகிறான். அங்கே இருந்து அவன் செல்வதற்கு வழி இல்லாதிருந்தது. அவன் ஆற்றோரமாய் போய் அலங்கத்தை பார்வையிடுகிறான். பள்ளத்தாக்கின் வாசல் வழியாக திரும்ப வந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மறுநாளிலே அவன் ஜனங்களை அழைத்து ஆசாரியர்களையும் அழைத்து, எருசலேம் பாழாய் இருக்கிறது, அதன் வாசல்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது, நாம் இனி இந்த நிந்தைக்குள்ளே இராதபடிக்கு நாம் எழும்பி இந்த அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அழைக்கிறான். கர்த்தருடைய கரம் என் மேலே இருக்கிறது, ஆண்டவர் நன்மையாக இதை முடிக்கும்படியாக என்னை அனுப்பி இருக்கிறார் என்று அவர்களிடத்திலே தெரியப்படுத்தும் பொழுது ஜனங்களும் கூட எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். ஆனாலும் சன்பல்லாத்தும் தொபியா என்பவனும் இதை கேட்ட பொழுது எல்லோரையும் பரியாசம் பண்ணி நிந்தித்து, நீங்கள் செய்கிற காரியம் என்ன, நீங்க ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி அவனிடத்திலே கூறுகிறார்கள். நெகேமியா அவர்களுக்கு, பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை பாத்தியும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுக்கு மறு உத்தரவு கூறினான். மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது யார் எந்த வாசலை கட்டினார்கள் என்கிற விவரத்தை நாம் இதிலே காணலாம். பிரதான ஆசாரியன் ஆகிய எலியாசிப்பும் அவன் சகோதரராகிய ஆசாரியர்களும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீன் வாசலை அசனாவின் குமாரர் கட்டினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பழைய வாசலை பசேயாகின் குமாரனாகிய யோய்தாவும் பெசோதியாவின் குமாரனாகிய மெசுலாமும் பழுது பார்த்து கட்டினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
பள்ளத்தாக்கின் வாசலை ஆனூனும் சானோவாகின் குடிகளும் பழுது பார்த்து கட்டினார்கள். குப்பைமேட்டு வாசலை பெத்கரேமின் மாகாணத்து பிரபுவாகிய ரெக்காவின் குமாரன் மல்கியா பழுது பார்த்து கட்டினான். ஊருணி வாசலை மிஸ்பாவின் மாகாணத்து பிரபுவாகிய கொல்லோசேயின் குமாரன் சல்லூம் பழுது பார்த்து அதை மச்சு பாவி அவைகளுக்கு தாழ்பாள்களை இட்டு அவைகளை கட்டினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, குதிரை வாசல் என்ற பெயர் கொண்ட வாசலை ஆசாரியர்கள் அவரவர் தங்கள் வீடுகளுக்கு எதிரே இருக்கிறதாக பழுது பார்த்து கட்டினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு பின்னாக இம்மேரின் குமாரர் சாதோக் தன் வீட்டுக்கு எதிரே இருக்கிறதை பழுது பார்த்து கட்டினான். அவனுக்கு பின்னாக கிழக்கு வாசலை காக்கிற செக்கனியாவின் குமாரன் சமாயா பழுது பார்த்து கட்டினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கோடியின் மேல் வீட்டுக்கும் ஆட்டு வாசலுக்கும் நடுவே இருக்கிறதை தட்டாரும் மளிகைக்காரரும் பழுது பார்த்து கட்டினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, ஓபேலிலே குடியிருக்கிற நிதனிமியரை சேர்ந்த மனிதர் கிழக்கே இருக்கிற தண்ணீர் வாசலுக்கு வெளிப்புறமான கொம்மைக்கு எதிரே இருக்கிற இடம் மட்டும் கட்டினார்கள். இப்படியாக ஜனங்கள் தங்களுக்குள்ளாக பிரித்து கொண்டு ஒவ்வொரு வாசலையும் கட்டினார்கள் என்று சொல்லி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். நான்காம் அதிகாரத்திற்குள்ளாக நாம் வரும் பொழுது, அவர்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்ட பொழுது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுப்போமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து பாடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக கூறுகிறான். அப்பொழுது தொபியாவும் அவன் பக்கத்திலே வந்து, அவர்கள் கட்டினாலும் ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்பதாக அவர்களை ஏளனம் செய்து தேவனை அவமதிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இப்படியாக பாதி வேலை முடிந்திருக்கிறதை அந்த சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்ட பொழுது அவர்களுக்கு மிகவும் எரிச்சல் வருகிறது. எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணும்படியாக எல்லோரும் வருகிறார்கள், இதன் மூலமாக வேலையை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனாலும் நெகேமியாவும் அவனோடு இருந்தவர்களும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். இரவும் பகலும் ஜாமக்காரர்களை வைக்கிறார்கள். ஜனங்கள் சோர்ந்து போகிறார்கள் என்பதை நெகேமியா கண்டு அந்த அலங்கத்திற்கு முன்பாக பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாக நிறுத்துகிறான். அது மாத்திரமல்ல, நீங்கள் பயப்படாதிருங்கள், மகத்துவமும் பயங்கரமுமான நம்முடைய ஆண்டவரை நினைத்து கொள்ளுங்கள், அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி ஜனங்களை தைரியப்படுத்துகிறான். அந்த செய்தியை கேட்டதான ஜனங்கள் ஆண்டவர் அவர்கள் ஆலோசனையை அபத்தமாக்கினார் என்று அறிந்து அவர்கள் தங்கள் வேலையை செய்வதற்கு திரும்பி போகிறார்கள். அன்று முதற்கொண்டு எந்த வேலையும் பாதிக்கப்படாதபடிக்கு ஆண்டவர் அவர்களை நடத்தினார். பாதி பேர் வேலை செய்தார்கள், பாதி பேர் ஈட்டிகளையும் பரிசைகளையும் பிடித்தவர்களாக நின்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நெகேமியா மறுபடியுமாக பிரபுக்களையும் அதிகாரிகளையும் நோக்கி, வேலை பெரிதும் விஸ்தாரமாயிருக்கிறது, நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் தூரமாயிருக்கிறோம். நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து கூட வேண்டும். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். ஜனங்கள் எல்லோரும் அர்ப்பணிப்போடு வேலையை செய்கிறார்கள், ஈட்டியை பிடிக்கிறார்கள், இரவு பகலாக வேலை நடக்கிறது, அதை காவல் காக்கிறதான காரியங்கள் நடக்கிறது. இப்படியாக நெகேமியாவாகிலும் சகோதரராகிலும் வேலைக்காரராகிலும் ஒருவரும் வஸ்திரங்களை களைந்து போடாதபடிக்கு அவரவர் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருந்தார்கள். அவரவருக்கு ஆயுதமும் தண்ணீரும் காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக ஆண்டவர் நெகேமியாவை கொண்டு வந்து எருசலேமின் அலங்கத்தை மறுபடியுமாக கட்டும்படியாக அவன் கைகளை திடப்படுத்தினார். எதிர்ப்புகள் வந்த போதிலேயும் ஜனங்கள் தளராது வேலையை தொடர்ந்து செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாளைய தினத்திலேயும் கூட அவர்கள் எப்படியாக தொடர்ந்து கட்டினார்கள், என்னென்ன சவால்களை சந்தித்தார்கள் என்கிறதான காரியங்களை நாம் பார்ப்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. God bless you.